இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி இணையதளத்தை ஆக்கிரமிச்ச செய்திகள்ல ஒண்ணுதான் serial நடிகை மகாலட்சுமியோட திருமணம். நடிகை மகாலட்சுமி ஆரம்பத்துல தொகுப்பாளரா சின்ன திரையில அறிமுகமாகி அதுக்கப்புறம் சீரியல்கள்ல கதாநாயகியாகவும் வெள்ளித்திரையில நடிச்சிட்டு வந்தாங்க. இதுக்கு நடுவுல கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி திடீரென தயாரிப்பாளரும் பிக் பாஸ் நிகழ்ச்சியோட விமர்சகருமான ரவீந்தரை திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்லி புகைப்படங்களை வெளியிட்டிருந்தாங்க. இவங்க 2 பேரும் திருமணம் செஞ்சதை தெரிஞ்சுக்கிட்ட ரசிகர்கள் பெரும்பாலானோர் நம்பல. உடல் அளவுல ரவீந்தர் மகாலட்சுமிக்கு பொருத்தமா இல்ல அப்படின்னு பலரும் விமர்சிச்சிருந்தாங்க. ஆனா 2 வருடங்களா காதலிச்சு ரவீந்தரை திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக மகாலட்சுமி அறிவிச்சிருந்தது எல்லாரையுமே மகிழ்ச்சியில அழுத்தி இருந்தது. இதை தொடர்ந்து பல விமர்சனங்கள் வந்திருந்தாலும் அதையெல்லாம் கண்டு கொள்ளாம தற்பொழுது மகாலட்சுமி மற்றும் ரவீந்தர் தம்பதியினர் மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வராங்க. சமீபத்துல கூட ரவீந்தர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருந்தாரு. இப்படியான நிலையில சமீபத்துல மகாலட்சுமி மற்றும் ரவீந்தர் 2 பேரும் பிரபல யூடியூப் சேனலுக்கு கொடுத்திருக்க பேட்டியில, என்னுடைய வாழ்க்கைய அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, இனிமே நானும் என்னுடைய பையனும் மட்டும்தான் அப்படின்னு தனியா ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அப்போதான் ரவீந்தர் என்னுடைய வாழ்க்கைக்குள்ள வந்தாரு. எல்லா விஷயங்களையும் எடுத்து சொன்ன பொழுது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு என் மேல அன்பு செலுத்த ஆரம்பிச்சாரு. என்னுடைய வாழ்க்கையை மாத்தின இவருக்கு இப்போ மட்டும் இல்ல, என் வாழ்நாள் முழுவதும் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். இவர் பிக் பாஸ் வீட்டுக்கு போன சமயத்துல நான் ரொம்பவே அழுதுட்டேன். ஏன்னா அவரால் ஒரு வேலையை அவரால் செஞ்சு கொள்ள முடியாத சூழல்ல இருக்கும் பொழுது அங்க போயிட்டு தனியா எப்படி அவரால் இருக்க முடியும் அப்படின்னு நான் யோசிச்சேன். இதையெல்லாம் நினைக்கும் பொழுது என்னை அறியாம எனக்கே அழுக வந்துருச்சு அப்படின்னு மகாலட்சுமி எமோஷ்னலா பேசியிருக்காங்க. இதை தொடர்ந்து பேசின ரவீந்தர், மகாவை விட வேறு யாராலையும் அதிகமா என்ன லவ் பண்ண முடியாது. நான் இவளை லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அவரு லவ் பண்றதையே தான் வாழ்க்கையாகவே வச்சிருக்கா. எந்த இடத்துலயுமே அவ என்னை விட்டு கொடுத்ததே கிடையாது. விட்டு கொடுக்காம லவ் பண்ற அவளோட அந்த கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நிறைய முறை நானே மகாவை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். எது நடந்தாலும் பெருசா எடுத்துக்கொள்ள மாட்டா. எனக்கு ஏதாவது அப்படின்னா மட்டும் சோர்ந்து போயிடுவா. அது ஒண்ணு மட்டும்தான் அவளை பாதிக்கும் அப்படின்னு ரவீந்தர் பேசியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.